இந்த இன்சிடென்ட்டுக்கு காரணம் சோலி விஜய். இவர் அந்த குறித்த நேரத்துக்கு 12 மணிக்கு வேணாம், ஒரு 2 மணிக்கு வந்திருந்தாலும் கூட இதெல்லாம் ஏற்பட்டிருக்காது. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டு பாஜகனுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க, விஜய் மேல எந்த தவறுமே இல்லை, அந்த ஆர்கனைசர்ஸ் மேல எந்த தவறும் இல்லை, அங்க போதுமான அளவுக்கு பாதுகாப்புக்கு போலீஸ் இல்லை. விஜயோட நிகழ்ச்சிகள்ல இப்படிலாம் நடக்கிறது ஒன்றும் சாதாரண புதுசு ஒன்றும் இல்லை. முதல் மாநாட்டிலேயே அந்த மாதிரி நடந்துச்சு. 8:45க்கு டைமிங் ஆனது இவங்களுடைய கட்சி தான், தவெக கட்சி தான். எங்க நாமக்கல்ல இவர் என்ன பண்ணணும், சார்ட்டர்டு ஃபிளைட்ல வர்றாரு. 6 மணிக்கு அங்கே வந்துட்டு பிடிச்சார் அப்படின்னோம்னா 6:45க்கு வந்துட்டு திருச்சியில சேர்ந்து அங்கேருந்து 1.5 மணி நேரம் பயணம் பண்ணாருன்னா 8:15க்கு அவர் நாமக்கல்ல வந்துருக்கலாம். 9 மணிக்கு பேச தொடங்கியிருந்தாருன்னு கூட ஒரு 9:30 வரைக்கும் பேசிட்டு அங்கேருந்து ஒரு புறப்பட்டு இருந்தாங்கன்னா சொன்ன மாதிரி ஆன் டைம் இங்கே வந்துட்டு இருக்கலாம். விஜய் அந்த கூட்டம் ஆர்கனைஸ் பண்ண விதம் இவ்வளோ பெரிய டெத்துக்கு காரணமாச்சு அப்படின்னு தான் கேஸை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. வணக்கம் தோழர்களே, ரோஸ்டர் செய்தியின் வாயிலாக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கரூரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கடந்த சனிக்கிழமை இரவு பரப்புரை மேற்கொண்ட போது நிகழ்ந்த அந்த நெரிசலின் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 41ஆக உயர்ந்திருக்கிறது. அதில் 10க்கும் மேற்பட்ட சிறுவர்கள், 18 பெண்கள், அப்புறம் மற்ற ஆண்கள் என்று பரவலாக இறந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இப்போ மருத்துவமனையில் 50க்கும் மேற்பட்டோர் சிகிச்சையில் இருக்கிறாங்க. அதில் யாரும் சீரியஸாக இல்லை, எல்லாருமே நல்லா சிகிச்சை பெற்று நலம் தேறி வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல், இவ்வளவு மோசமான ஒரு சம்பவத்தை பற்றி ஆழமாக அதன் உண்மை என்ன, எதனால் நிகழ்ந்தது என்பதை பேசுவதை விட இதை அரசியலாகக்கூடிய ஒரு பெரும் முயற்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மேற்கொள்ளப்படுகிறது. என்ன அங்கே நடந்தது? எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறோம், நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், என் நாட்டு சக பத்திரிகையாளர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்களும் நிறைய பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. விஜய் அங்கே வரும்பொழுது அவருடைய பேருந்து அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும் போது அவ்வளவு அடர்த்தியான அந்த ஒரு கூட்டம், அவ்வளவு பேர், எங்கு பார்த்தாலும் தலை, அவ்வளவு நெருக்கமாக இருந்தார்கள். அந்த இடத்தில் விஜய் பேச தொடங்கின உடனேயே ஒருத்தர், ஒரு பெண்ணு மயக்கம் அடைகிறாங்க. உடனே விஜய் தண்ணி பாட்டில் போடுறாரு. தண்ணி பாட்டில் போட்டுட்ட உடனே அந்த அம்மாவுக்கு சரியாகல. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொருத்தர் மயக்கம் போடுறாங்க. உடனே விஜய் என்ன சொல்றாரு, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, கூப்பிட்டு எடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நான் பேசலாமான்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்றாரு, பக்கத்துல இருந்தவர், இந்த மாதிரி ஒரு புள்ள காணுமா, 9 வயசு புள்ள, அதை கண்டுபிடிச்சி உரிய அவங்களுடைய பெற்றோரிடம் சேர்க்கணும் அப்படின்னு அதையும் விஜய் அனௌன்ஸ் பண்றாரு. அனௌன்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் பேசுறாரு. பேசி பேசி முடிச்சிட்ட உடனே அவர் போயிடுறாரு. அதுக்குள்ளேயே வந்துட்டு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸில் வந்துட்டு மயக்கமுற்றவர்களெல்லாம் ஏற்றி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. 2 ஆம்புலன்ஸ் அடுத்தடுத்து வந்தது, ஏற்றி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோதான். விஜய் ஒரு 7:12க்கு வராரு. 7:37 வரைக்கும் இருக்கிறார். இதெல்லாம் நான் ரொம்ப கீழாக நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அன்னைக்கு நான் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. விஜய் திட்டமிட்டு தாமதமாக வருகின்றார், வந்து பேசுகின்றார் அப்படின்ற ஒரு தனி வீடியோ அன்னைக்கு நான் 1 மணிக்கு ரெக்கார்ட் பண்ணது. இந்த இன்சிடென்ட் நடக்கிறது நைட்டு 8 மணிக்கு, 7க்கும் 8க்கும் நடுவில். நான் அன்னைக்கு இது இந்த மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்கிறாரே அப்படின்றத ஒரு ஆதங்கமாக நான் அதை ஒன்று போட்டேன். நீங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு 3000 பேர் பார்த்துருக்குறீங்க. எனது கேள்வி என்னவென்றால், இந்த இடத்துல விட்டு விஜய் போறாரு. அவர் கரூர்ல இருந்துட்டு அங்கே திருச்சி விமான நிலையம் போய் சேர்றதுக்குள்ள, விமான நிலையத்துக்குள்ள அவர் என்டர் பண்ணி அந்த விமானத்தில் ஏறுறதுக்காக போகும்போது அங்கே இருக்கிற பத்திரிகையாளர் சொல்றாங்க, சார் 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், என்ன சொல்றீங்க அப்படின்றாரு. விஜய் கண்டுகொள்ளாமலே போறாரு. சார் சார் 30 பேர் செத்து போயிட்டாங்க சார் அப்படின்னு மறுபடியும் குரல் கொடுக்குறாங்க. அவர் கண்டுக்கல, அவர் போயிடுறாரு. போயிட்டு சென்னை வந்துட்ட உடனே அங்கேயே வந்துட்டு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, ஒன்றும் கண்டுக்கல, போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு மனம் கனத்த இதயத்தோடு மனம் நொறுங்கி இதயம் நொறுங்கி விட்டது அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்துட்டு எக்ஸ்தலத்தில் போட்டுட்டு விட்டுறாரு. இதான் நடந்துச்சு. ஆனால் அந்த இன்சிடென்ட் நடந்துட்ட உடனேயே கிட்டத்தட்ட எல்லாம் brought to death, brought dead அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, செத்து போன நிலையில தான் எல்லாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் எல்லாம் செத்து போச்சு, யாருக்கும் சிகிச்சை கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு அதை பத்தி ஏன் அப்படின்னு சொல்றாங்க, 2 to 3 நிமிஷம் மூச்சு விட முடியாம திணறி 25 பேர் செத்து போயிருக்கிறாங்க அப்படின்றாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொலைக்காட்சியில் வந்த செய்தி, 2 to 3 நிமிஷம் தொடர்ந்து மூச்சே விட முடியாம மூச்சு திணறி இறந்து போனவங்க 25 பேர். அதுல பலருக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா விழாலாம் நொறுங்கி இருக்குது, அதை மெரிச்சிட்டாங்க, அவ்வளவு டைட்டு. ஒருத்தர் சொல்றாரு, அந்த விழுந்த குழந்தைய நான் எடுக்க முடியல, மேல மிதிச்சுக்கிட்டு போறாங்க எல்லாரும், அப்படியான ஒரு ஸ்டாம்பீடு. இப்படி எல்லாம் ஆச்சு, எல்லாம் பண்ணாங்க. நடுவில் வந்துட்டு ஏதோ போலீஸ்காரங்களுக்கும் அங்கே இருந்தவங்களுக்கும் தகராறு இருந்துச்சு. போலீஸ்காரன் ஒருத்தரை வந்துட்டு அடிக்கிறான், அதுவும் காட்டுறாங்க, இதுவும் நடக்குது. இவ்வளோதான். நல்லா கவனிங்க, இதெல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணது. இது வந்துட்டு த ஹிந்துனுடைய ரிப்போர்ட்டர், அவர் பேர் வந்துட்டு ஜெய்சங்கர், கரூர்ல அவர் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. தலைப்பு என்ன? லாங் வெயிட், நீண்ட நேர காத்திருப்பு, மிக மோசமான திட்டமிடுதல் led to stampede at Karur அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதை படிக்கிறேன், அதை நீங்க கேளுங்க. ஒரு ட்ரூ ரிப்போர்ட்டிங் அப்படின்றது வந்துட்டு உண்மையை வந்துட்டு வெளிப்படுத்தக்கூடியதா இருந்ததுன்னா தான் அது ட்ரூ ரிப்போர்ட்டிங். அதை இவர் செஞ்சிருக்காரு பாருங்க. The organisers had announced that TVK president Mr. Vijay would speak at noon.
மதியம்னா என்ன? நண்பகல், நண்பகல் நூனுன்னா நண்பகல் அவர் பேசுவார். வந்து 12 மணிக்கு தான் அவங்க டைம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. Noon. The crowd began to assemble from 9 AM, but he did not arrive at the scheduled time. Vijay அந்த இடத்துக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வரல. The crowd slowly grew in size as the day progressed. நேரம் ஆக ஆக அந்த மக்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு பெருகிட்டே போகுது. 2 மணி போல பார்த்தீங்கன்னா அங்கே 4000 பேர் தான் இருந்திருக்கிறாங்க. 4000 பேருக்கு கம்மியாக இருந்திருக்கிறாங்க. The supporters who came from different parts of Karur and nearby Erode and Coimbatore districts began to surge around 4 PM. 4 மணிக்கு மேலே தான் நிறைய பேர் வந்து குவிய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த பக்கத்தில் அங்கிருந்த ஃபேக்டரி எல்லாம் கூட வேலை முடிஞ்சிட்ட உடனே அவங்களும் உள்ள வந்திருக்கிறாங்க. Learning that Vijay was on the way to Karur after having completed a rally in Namakkal. நாமக்கல்லே ஒரு 8:45க்கு பேசியிருக்கணும். ஆனால் 2:45க்கு தான் பேசினார். காத்தால 8:45க்கு நேரம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இவர் 2:45க்கு தான் அங்கே வந்து பேச தொடங்கினார். அதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். Many of them, including women with children and girls, continued to wait in spite of the scorching sun. கடுமையான வெயில், அப்படி இருந்த பெண்களும் குழந்தைகளும் அதில் அப்படி காத்துக்கிட்டே இருந்தாங்க. Some of them even skipped lunch to keep their spots. அந்த இடத்த விட்டுறக்கூடாதுன்றதுக்காக பலரும் சாப்பிடாதே அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் அப்படியே அந்த வரிசையை அது பண்ணிக்கிட்டே வராங்க. அது வந்துட்டு சொல்றாரு, the size of the crowd doubled at the meeting spot as the people who accompanied Mr. Vijay. விஜயோட வந்தாங்க இல்லையா, இந்த பைக்கில் மற்றதெல்லாம் வந்தாங்க இல்லையா, கார்லெல்லாம், அவங்க எல்லாமே விஜயோட வந்துட்டு அந்த இடத்துக்கு வராங்க. ஏற்கனவே அந்த இடம் நிரம்பி வழியுது. அது ஒரு சாதாரண இடம் இல்லைங்க, இவங்க சொன்ன மாதிரி சின்ன இடம்லாம் கிடையாது. இந்தாண்ட 2 வழி பாதை, இந்தாண்ட 2 வழி பாதை, 4 வழி பாதை அது. விஜய் பேசின இடம் ஒரு மெயின் ரோட்ல 4 வழி பாதை, இந்தாண்ட 2 லேனு, அந்தாண்ட 2 லேன் இருக்குது, நடுவில் பேரிகேட் இருக்குது. இதுதான். அதில் என்ன பண்ணிருப்பாருங்க, அவங்க இவர் விஜயோட வந்தவங்களும் அதோட சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. விஜயோட வந்தது மட்டும் இல்லாம அவ்வளவு திக்கா இருக்கிற கிரௌட்ல விஜயனுடைய பஸ் எடுத்துட்டு போயிட்டு நடுவுல எடுத்தாந்து நிறுத்துறாங்க. அதை அவர் என்ன சொல்றாரு பாருங்க, the problem began when the crowd was forced to make way for Mr. Vijay's vehicle. This ended in the stampede. The fans who could not move further behind began fainting. They fell on a shed where a generator and an outside broadcast van of a television had positioned. யாரும் எங்கேயுமே போறதுக்கே முடியல, அப்படி அப்படியே மயக்கம் போட்டு விடுறாங்க. விஜய் சொல்றாரு அந்த இடத்துல, இப்போ உடனே ஆம்புலன்ஸ் வந்து கூட்டு போங்கன்னு. அந்த நேரத்துல தான் ஆம்புலன்ஸ் சொன்ன மாதிரியே பண்ணிட்டாங்க, ஃபோன் பண்ணிட்டாங்க, ஆம்புலன்ஸ் வந்துட்டு எல்லாரையும் கூட்டிட்டு போகுது. ஆனா முக்கால்வாசி பேர் செத்து போனவங்க தான். இதுதான் நடந்த இன்சிடென்ட். இந்த இன்சிடென்ட்டுக்கு காரணம் சோலி விஜய்.
இவர் அந்த குறித்த நேரத்துக்கு 12 மணிக்கு வேணாம், ஒரு 2 மணிக்கு வந்திருந்தாலும் கூட இதெல்லாம் ஏற்பட்டிருக்காது. ஏன் அப்படின்னம்னா, அப்போ தண்ணி சோறோட இருக்கிறவங்க கொஞ்சம் தெம்போட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எதுவுமே இல்லை, தண்ணி இல்லை, அந்த இடத்துல எந்த கடையும் இல்லை, எல்லாத்தையும் மூடிவிட்டாங்க. வீடுகள்லாம் வந்துட்டு பூட்டு லாக் பண்ணிட்டு அவங்க வெளியேறிட்டாங்க. எல்லாம் சொல்றாங்க வந்து. இப்படி நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இது. ஸ்டாம்பீடு, நெரிசல்னால இவ்வளோ பேர் செத்து போயிருக்கிறாங்க. கடைசியில் 41 பேர் செத்து போயிருக்காங்க. இன்னும் 50 பேர் இன்னும் தனியார் மருத்துவமனையிலையும் அரசு கரூர் மருத்துவமனையிலையும் வந்துட்டு சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னம்னா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியில இருந்துட்டு பாஜகனுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை வரைக்கும் என்ன சொல்றாங்க, விஜய் மேல எந்த தவறுமே இல்லை, அந்த ஆர்கனைசர்ஸ் மேல எந்த தவறும் இல்லை, அங்க போதுமான அளவுக்கு பாதுகாப்புக்கு போலீஸ் இல்லை, திக்கா இருக்குது கிரௌடு, அங்க எந்த மோதலும் எதுவுமே ஏற்படலை, அங்க 500 போலீஸ் இருக்கிறான், எதுக்காக கூடுதல் போலீஸ்ன்னு இவங்க கேட்கறாங்க. யாரை என்ன கட்டுப்படுத்தி பாதுகாக்க முடியும்? டைட்டா இருக்குது, அதுல போலீஸ்காரன் என்ன பண்ண முடியும்? 2000 பேர் இருந்து என்ன செய்யறானோ அதே தான் 500 பேர் இருந்து செய்ய போறான். ஆனா செய்யறதுக்கு என்ன இருந்துச்சு? இதான் நான் எழுப்புற கேள்வி. இல்லை போலீஸ் தவறிடுச்சு. போலீஸ் என்ன சொல்லுது? நீங்க 10,000 பேர் தான் சொன்னீங்க, அதுவும் 12 மணிக்கு அவர் பேசுவாருன்னு சொல்லிட்டீங்க. 3 மணி டு 10 மணி வேற இன்னொரு ரிப்போர்ட்டு. ஆனா அந்த இடத்துல இவர் ரிப்போர்ட்டர் சொல்றது தான், இந்த ரிப்போர்ட்டர் சொன்னது தான் ரைட்டு. ஏன்னா அங்கே இவங்க சொன்னது, அந்த மைக்கை வச்சு இவங்க அனௌன்ஸ் பண்ணது 12 மணிக்கு இங்கே வந்து விஜய் பேசுகிறார். அதனால தான் அங்கே கூட்டமே கூடுச்சு. அவ்வளவு எல்லாம் ஃபெயிண்ட் ஆகி விழுந்தாங்க, இறந்தாங்க. இதுதான் நிகழ்ந்துச்சு. இதே மாதிரி விஜய் அதுக்கு முன்னாடி பேசுற நாமக்கல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 34 பேர் இதே மாதிரி மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. அவங்கள மருத்துவமனையில சேர்த்துருக்கிறாங்க. இது காவல்துறை ஏடிஜிபியே சொல்றாரு பத்திரிகையாளர்கள்கிட்ட. விஜயோ விஜயை சார்ந்தவர்களோ தவெக கட்சியினரோ இதை மறுக்கவே இல்லை இது வரைக்கும். விஜயோட நிகழ்ச்சிகள்ல இப்படிலாம் நடக்கிறது ஒன்றும் சாதாரண, அதை புதுசு ஒன்றும் இல்லை. முதல் மாநாட்டிலேயே அந்த மாதிரி நடந்துச்சு. முதல் மாநாட்டே இவங்க வேகமாக முடிச்சதெல்லாம் நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னம்னா காவல்துறை சொல்லிட்டான், இந்த பாரு, இந்த உன்னுடைய ரசிகர்கள் அப்படியே முன்னாடி முன்னாடி அப்படியே வந்துட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறானுங்க, விஜய் சீக்கிரம் பேசி முடிக்க சொல்லுங்க, அப்படி இல்லை அப்படின்னம்னா இந்த இடத்துல ஒரு நெரிசல் ஏற்படும், எவ்வளோ பேர் சாவாங்கன்ற எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் தான் விஜய் இந்த மாதிரி வேகமாக பேசி முடிச்சார் அப்படின்ட்டு. அப்போ நான் விஜய்க்கு முட்டு கொடுத்து பேசிட்டு இருந்தேன் இல்லையா, அப்போ அவங்கள ஒருத்தர் சொன்னார், விஜய்க்கு அட்வைசராக இருக்கிற கூட்டம் சொன்னார், இதுதான் ஏன் நடந்துச்சு, வெரி அன்ரூலி க்ரௌடு அவர் சொன்னது, எதற்கும் கட்டுப்படாத ஒரு மாப் அது அப்படின்னாரு அவர். இப்போ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதே மாதிரி வெளியில உள்ள எல்லாமே ஒரு 3 பேர் செத்து போனாங்க, அப்போ 5 பேர் செத்து போனாங்க. இதெல்லாம் விஜயனுடைய மீட்டிங்ல சகஜம், அதெல்லாம் அவர் கண்டுக்கிட்டதே இல்லை.
அவர் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு அவர் கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிப்பார். என்ன சூழல், எவ்வளோ கடினம். இப்போ 8:45க்கு டைமிங் ஆனது இவங்களுடைய கட்சி தான், தவெக கட்சி தான். எங்க நாமக்கல்ல. இவர் என்ன பண்ணணும்? சார்ட்டர்டு ஃப்ளைட்டில் வர்றாரு. 6 மணிக்கு அங்கே வந்துட்டு பிடிச்சார் அப்படின்னோம்னா 6:45க்கு வந்துட்டு திருச்சியில் சேர்ந்து அங்கேருந்து 1.5 மணி நேரம் பயணம் பண்ணாருன்னா 8:15க்கு அவர் நாமக்கல் வந்துருக்கலாம். 9 மணிக்கு பேச தொடங்கியிருந்தாருன்னு கூட ஒரு 9:30 வரைக்கும் பேசிட்டு அங்கேருந்து ஒரு புறப்பட்டு இருந்தாங்கன்னா சொன்ன மாதிரி ஆன் டைம் இங்கே வந்துட்டு இருக்கலாம். 12 மணிக்கு விஜய் வரும்போது அந்த இடத்துல 12 மணிக்கு கூட்டம் சேருமா அப்படிலாம் ஒன்றும் வேணாம். அவர் வந்தாலே வந்துருது கூட்டம். விஜய் வந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாலே வந்து சேர்ந்துட போறாங்க அப்படியே. அதான் ஒரு ஒரு இடத்துல நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவரை பார்க்கறதுக்கு தானே நிறைய பேர் வராங்க, கேட்கறதுக்கு யாரும் கிடையாது, பார்க்கறதுக்கு தான் வராங்க. சொல்றாங்க, நாங்கெல்லாம் பார்க்க போனோம், பார்க்கறதுக்கு வந்தோம், விஜயை பார்க்கறதுக்கு வந்தோம் அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. அதனால விஜயை பார்க்கறதுக்காக வந்துதான் இருப்பாங்க. ஆனா இவர் வரல. இவர் 8 மணிக்கு தான் இங்கே ஃப்ளைட்டே பிடிக்கிறாரு. பிடிச்சி அப்படியே மெதுவாக உருட்டிக்கிட்டு போய் 2:45க்கு பேசுறாருங்க. 8:45 எங்க இருக்குது? 2:45, 6 மணி நேரத்துக்கு அப்புறம் அவர் பேசுறாரு. என்ன நியாயம் அது? காவல்துறை கிட்ட நீங்க தான் நேரத்தை இது பண்றீங்க, ஆனா அதை கடைபிடிக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் அதே மாதிரி தான் லேட்டா வந்து 12 மணிக்கு வர வேண்டியவர் 7:15க்கு வர்றாரு. காத்துக்கிட்டு இருக்கிறான், சோறு தண்ணி இல்லாத காத்துக்கிட்டு இருக்கிறான். க்ரௌட் அதிகமாகி அவருடைய பஸ்ஸை நடுவில் விட்ட உடனே எல்லாம் நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்படுது, செத்து போறாங்க. உடனே அண்ணாமலை என்ன சொல்றாரு, இதுக்கு காவல்துறை தான் சொல்லணும், பாதுகாப்பு சரியில்லை. என்னையா கதை உளறீங்களா நீங்க? மற்றவங்களுக்கெல்லாம் யோசிக்க தெரியாது, எல்லாரும் பார்த்துட்டு தானே இருந்தோம். அதுல தவெகவை சேர்ந்த ஒருத்தர் மகா அறிவாளி, அவர் சொல்றாரு, இது அங்கிருந்த Senthil Balaji நடத்திய சதிதான் அப்படிலாம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இவங்க இதே மாதிரியே சொல்ல எழுதி எழுதி எடுத்துட்டு போயிட்டு நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க. இன்னைக்கு விசாரணைக்கு வரணும்னா சொல்லிக்கிட்டாங்க அவங்க தவெக சார்பா. நீதிபதி சொல்லிட்டாரு, முதல்ல நீங்க என்ன சொல்றீங்களோ என்ன நடந்ததுன்னு சொல்றீங்களோ அதை ஒரு மனுவா தாக்கல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் விசாரணை. இந்த மாதிரிலாம் நாங்கள் எடுத்து விசாரிக்க முடியாதுன்னு தூக்கி மனு அடிச்சுட்டு இவங்களுடைய பெட்டிஷனை தூக்கி போட்டார். பாலிடிக்ஸ் பண்ணணும், அவ்வளவுதான். தங்களை காப்பாத்திக்கணும். விஜய் ஓடினார் இல்லையா, அதே மாதிரி நான் தான் விஜய் மேலாம் தப்பு இல்லையா, ஏன் அவர் பாட்டுக்கு ஓடினாரு? அவர் பாட்டுக்கு அங்கே இருந்து அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஏன் உடனே நேராக வந்துட்டு ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு நேராக வந்துட்டு அப்படியே மெட்ராஸ் வந்துட்டு போயிட்டு என்னோட இதயம் நொறுங்கி விட்டது அப்படின்னு சொல்றாரு. அது அங்கேயே பத்திரிகையாளர்கிட்ட சொல்லலாமே, உங்களுக்கு இதயம் நொறுங்கிச்சு, அங்கே பிள்ளைங்களையும் குழந்தைங்களையும் இழந்தாங்களா, அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லியிருக்கலாம்ல. நீங்க எல்லாத்துக்கும் சொல்றாங்க, எங்க வந்தாலும் விஜய்க்கு க்ரௌடு சேர்ந்துருது. இதையே எப்படியா சொல்லிக்கிட்டே இருப்பீங்க நீங்க? ஸோ விஜய் பேசக்கூடிய இடத்துல 2 மணிக்கு வெறும் 4000 பேர் தான் கூடி இருந்திருக்காங்க.
அப்புறம் விஜய் வந்துட்ட உடனே நிறைய பேர் வருவாங்க, அது வேற கதை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம், போலீஸ் இருக்குது, நீங்க போயிட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஆறுதல் சொல்லலாம். எப்படியாப்பட்ட ஒரு இவங்கெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. இங்கே ஒரு பெரிய சதி நடந்து விட்டது, உடனே அன்புமணி ராமதாஸ் இப்படி எல்லாமா பேசுவீங்க நீங்க? மக்களுக்கு எதுவுமே தெரியாதுன்ற நம்பிக்கை. அது ஒரு நேரத்துல நீங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இதை படிச்சு காட்டினது நான் ஏன் படிச்சு காட்டினேன்னா, இவ்வளோத்தையும் நான் பார்த்தேன். இவர் அப்படியே ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. 3 பத்திக்கு அப்படியே ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு பாருங்க இந்த இன்சிடென்ட். அதே மாதிரி விஜயனால தான் செத்தாங்கன்னு விஜய் அந்த கூட்டம் ஆர்கனைஸ் பண்ண விதம் இவ்வளவு பெரிய டெத்துக்கு காரணமாச்சு அப்படின்னு தான் கேஸை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்க? The case has been registered under BNS section 109, culpable homicide not amounting to murder. நீங்க உங்களுடைய செயலால் அங்கே உயிரிழந்தார்கள், கொலை கிடையாது. ஆனா அடுத்தபடியா section 110, attempt to commit culpable homicide. நீங்க எந்த செயலை செஞ்சீங்களோ அதன் விளைவா மரணம் நிகழ்ந்திருக்கிறது. 3, 125B, act endangering life and personal safety of others. Section 223, disobedience to order duly promulgated by a public servant. இதுதான், வேற ஒண்ணு இவர் கொலை பண்ணிட்டார் அப்படிலாம் சொல்லலை. நீங்க பண்ண செயலினுடைய விளைவு இப்படி ஒரு இது ஏற்பட்டு போச்சு. இது ஆனஸ்டா ஒத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே. நீங்க அப்படியே பரட்டுறீங்களே. அதுவும் இவர் சொல்றாரு, இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு தனி நீதிபதியினுடைய பேர்ல இதுல ஒரு ஆணையம் ஒண்ணு போட்டா அது ஒரு கண் துடைப்பு அப்படின்றாரு. இவர் சீஃப் மினிஸ்டரா இருந்தவர். ஏங்க, ஒரு நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் அவங்க வந்துட்டு இந்த ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூடு விஷயமா தீவிரமா ஆராய்ந்து ஆழமா ஆராய்ந்து அறிக்கையை கொடுத்து யார் யார் குற்றவாளின்னு சொன்னாங்க. அரசு நடவடிக்கை எடுக்கல, அது வேற கதை. ஆனா உண்மையை வெளிக்கொண்டு இருந்தாங்க. அப்படியாப்பட்ட நீதிபதி என்ன நடந்தது இவர் தான் தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார்ல, அதை ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு. அப்படியாப்பட்ட ஆள் இவர் சொல்றாரு கண் துடைப்பு. நாக்கில் நரம்பு இல்லாத பேசுறாரு பாருங்க. எப்படி இவங்களா நோக்கம் என்ன? விஜய் காப்பாற்றணும். ஏன் காப்பாற்றணும்? அரசியல், உங்களுக்கான அரசியல், அவ்வளவுதான். இதுதாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. அவங்க வந்துட்டு இன்னைக்கு எல்லாரையும் காத்தால இருந்துட்டு எல்லாரோடையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, இதுல யாரையுமே குற்றம் சொல்ல முடியாது, நடந்தது என்னன்றதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், இது எதிர்பாராத நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. ஆனஸ்ட் ஆச்சரியமா இருக்குது, ஏன் அப்படி பேசுறாங்க, ரொம்ப நேர்மையா இருந்துட்டாங்களே, என்னாச்சுன்னு தெரியல, சொல்லிட்டாங்க. ஆனா பாஜகவுடைய தலைமை என்ன செய்யுது பாருங்களேன், அந்த இடத்துல உண்மை கண்டறியும் குழு ஒருத்தர் அனுப்புறாங்க. யார் தலைமையில? ஹேமமாலினி தலைமையில ஒரு உண்மை அறியும் குழு.
அனுராக் தாக்கூர்லாம் அதில் இருக்கிறாங்க ஒரு அங்கமா. எவ்வளோ பெரிய நல்ல நல்ல மனுஷன்றது தெரியும் உங்களுக்குலாம். அனுராக் தாக்கூர் எதுக்கு அனுப்புறீங்க? ஒரு நீதிபதி அங்கே விசாரணை நடத்தி வெளிப்படுத்தக்கூடியதை விட உங்களுடைய அந்த நடிகை, உங்களுடைய அடிதடி பேர் வழி இவங்கெல்லாம் சொல்லிடுவாங்களா? என்ன கதை? எல்லாங்க எல்லாம் பொய். Senthil Balaji தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்போ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம். எல்லாம் லைவ் டெலிகாஸ்ட். யாருமே சொல்லாத இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த பத்திரிகையும் எந்த ஊடகமும் எந்த தொலைக்காட்சியும் சொல்லாததை இந்த அரசியல்வாதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன? மைலேஜ். இப்படியெல்லாம் நீங்க மக்களை ஏமாத்திர முடியுமா? எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் அந்த இவர் அன்புமணி ராமதாஸ், அப்புறம் அண்ணாமலை, என்ன கதை அதெல்லாம்? ஆகவே மக்களே, இவங்க ஒரு உண்மையான காரணத்தை மறைக்க சதி அது இது அப்படின்னு காவல்துறையிலேருந்து அரசு வரை குற்றம் சாட்டி இவர்கள் திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு முழு மூல காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், விஜய் நேரத்தோடு வந்து இதெல்லாம் நடத்தியிருந்தார் அப்படின்னம்னா எதுவுமே நடந்திருக்காது. அவர் செய்ய தவறினார், அதுதான் அவனுக்கும் காரணமாகிவிட்டது. அவ்வளவுதான். மீண்டும் சந்திப்போம் தொடர்களை. நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.